இந்த ஃபோட்டோவை 1940ல் கடலோரத்துலேருந்து அந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலை கவர் பண்ணி எடுக்கப்பட்ட ஃபோட்டோ. ரொம்பவே பழைய ஃபோட்டோ. இது 1868ல் எடுக்கப்பட்ட அந்த ராஜகோபுரம், திருச்செந்தூர் முருகன் கோவிலோட அந்த ராஜகோபுரம். இது வந்து 1868ல் எடுத்திருக்காங்க. இது வந்து 1941ல் திருச்செந்தூர் கோவிலோட அந்த மேல்தளம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கும்பாபிஷேகம் நடந்தது. ஸோ அப்போ எடுக்கப்பட்ட ஃபோட்டோ தான் இது. இதுவும் 1900ங்களில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோ. அந்த திருச்செந்தூர் கோவில் நுழைவாசல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மண்டபம், அந்த நுழைஞ்சு போகிறோம் அந்த மண்டபத்தோட ரொம்ப ரொம்ப பழைய ஃபோட்டோ இது. இதுவும் அப்போ எடுக்கப்பட்ட ஃபோட்டோ தான். அந்த சண்முக விலாச மண்டபம் பார்த்தீங்களா, அந்த கோயிலுக்கு வெளியில் போகிற ஒரு மண்டபம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மண்டபத்தோட நுழைவு வாயில் தான் இது. இது ரொம்ப ரொம்ப பழைய ஃபோட்டோ. 1941ல் அந்த கந்தமாதன குன்று வள்ளி குகை கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மண்டபம் தான் இந்த ஃபோட்டோ. அவ்வளோ பழசாக இருக்குது. அதே டைமில் எடுக்கப்பட்டது தான் இந்த கடற்கரை, அந்த மேல கோபுரம், அப்புறம் அந்த சண்முக விலாசம் மண்டபம், அப்புறம் அப்படியே அந்த கடற்கரை, இது மூணும் சேர்த்து எடுக்கப்பட்ட ஒரு ரொம்ப பழைய ஃபோட்டோ. இந்த போக்கோ பார்க்கவே ரொம்ப அரிதான ஃபோட்டோ. 1941ல் எடுக்கப்பட்ட திருச்செந்தூர் கோயிலோட ராஜகோபுரம் இதுதான். அப்படியே அந்த கீழ் மண்டபத்தோடு சேர்த்து எடுக்கப்பட்ட ராஜகோபுரம். இது உண்மையாகவே ஒரு ராஜ தோற்றத்தில் தான் இருக்கும். அது அப்படியே வெளிப்புறத்துலேருந்து எடுக்கப்பட்ட ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த ஃபோட்டோ எங்கேயுமே கிடைக்காது. உண்மையாகவே திருச்செந்தூர் முருகன் கோயில் வந்து ஒரு மலை மேலே, ஒரு குன்றின் மேலே தான் அமைஞ்சிருக்கு. அதுக்கு சாட்சியாக எடுக்கப்பட்ட ஃபோட்டோ தான் இது. இதுவும் 1900ங்களில் தான் எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த மலை இருக்குது, அந்த மலைக்கு மேலே தான் அந்த கோவிலே இருக்குது. இது வந்து சந்தன மலைன்னு சொல்லுவாங்க. ஸோ இது அப்போ எடுக்கப்பட்ட ஃபோட்டோ மூலம் நிரூபிக்கப்படுது. அதாவது குன்றின் மேலே தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த கோவில். அந்த திருச்செந்தூர் கோவிலில் அந்த மெயின் விநாயகர் சன்னதி ஒன்று இருக்கும், அந்த தூண்டுகை விநாயகர் சொல்லிட்டு. இது 1941ல் எடுக்கப்பட்ட அந்த விநாயகர் சன்னதியோட மெயின் ஃபோட்டோ. திருச்செந்தூர் கோவில்னு அந்த மேல் பாகத்துலேருந்து எடுக்கப்பட்ட முத ஃபோட்டோ இதுதான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இது அவ்வளோ பழைய ஃபோட்டோ. இதுக்கு முன்னாடி யாராவது எடுத்திருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன். 1920ல் இந்த ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. இது வந்து ராஜகோபுரம், அதாவது கோவிலோட உள்ளேருந்து எடுக்கப்பட்ட ராஜகோபுரத்தோட ஃபோட்டோ.